ஜனங்கள் சாப்பிடுவதும் தூங்குவதும் என தங்கள் பிஸியான அன்றாட வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அவர்கள் செல்வம், கனம் மற்றும் அதிகாரத்தை பெறுவதற்காக அல்லது வெறுமனே பிழைப்புக்காக தங்கள் வாழ்நாள் முழுவதும் கடினமாக உழைக்கிறார்கள். இருப்பினும் அவர்கள் அனைவரும் இறுதியில் மரித்து விடுகிறார்கள். சரீரத்தின் மரணத்தை காட்டிலும் அதிக பயம் என்னவென்றால் அதன் பின்பு இருக்கும் நியாய தீர்ப்புதான். அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே. குற்ற செயல்கள் எப்படி சிசிடிவி கேமராக்களில் பதிவாகிறதோ அதுபோல இந்த பூமியில் நாம் என்ன செய்தாலும் அது பரலோக புத்தகங்களில் பதிவு செய்யப்படுகிறது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்படைந்தார்கள். குற்றம் சாட்டப்பட்டவன் குற்றவாளியா இல்லையா என்பதும் அவனுக்கு என்ன தண்டனை வழங்கப்படும் என்பதும் பூமியின் சட்ட புத்தகங்களின்படி தீர்மானிக்கப்படுகிறது போல ஒருவர் மரித்த பின்பு பரலோகம் செல்வாரா அல்லது நரகத்திற்கு செல்வாரா என்பது வேதாகமத்தின்படி தீர்மானிக்கப்படுகிறது. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாயத்தீர்ப்படைந்தார்கள். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். குற்றவாளிகள் என்று நியாயம் தீர்க்கப்படாத சில விசேஷித்த ஜனங்கள் இருக்கிறார்கள் என்று வேதாகமம் சொல்கிறது. முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை. நாம் நியாயந்தீர்க்கப்பட்டு நரகத்தின் அக்கினி கடலில் தண்டிக்கப்படுவதை தவிர்க்க முதல் உயிர்த்தெழுதலில் பங்கு பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? வேதாகமத்தில் முதலாம் உயிர்த்தெழுதலில் எப்படி பங்கு கொள்ள வேண்டும் என்பதை தேவன் நமக்கு தெளிவாக காண்பிக்கிறார். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெற நாம் இயேசுவின் மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ண வேண்டும். அப்படியானால் நாம் எப்படி இயேசுவின் மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ண முடியும்? நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது. நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள். இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது.
புதிய உடன்படிக்கையின் பஸ்காவை ஆசரிப்பதின் வாயிலாக நாம் இயேசுவின் மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணி நம் எல்லா பாவங்களிலிருந்தும் மன்னிப்பை பெறுகிறோம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருப்பதால் நம்மால் முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெற முடிகிறது. ஜனங்கள் அதிக மதிப்பாய் வைக்கும் இந்த பூமிக்குரிய காரியங்கள் அனைத்தும் மரணத்திற்கு பின்பு தேவனுடைய நியாய சிங்காசனத்திற்கு முன்பாக பயனற்றவை. இருந்தாலும் இயேசு தமது மாம்ச இரத்தத்தின் வாயிலாக ஸ்தாபித்த புதிய உடன்படிக்கையின் பஸ்காவை ஆசரித்து முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு கொள்வது மதிப்பு மிக்கதாகும். அது ஏனென்றால் முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு கொள்பவர்களால் மட்டுமே நரக தண்டனையை தவிர்க்க முடியும். எனவே நாம் அனைவரும் நித்திய ஜீவன் பெற்று பரலோக ராஜ்யத்தில் என்றென்றும் மகிமையில் வாழும்படியாக புதிய உடன்படிக்கையின் பஸ்காவை ஆசரிப்போமாக.